அண்ணன் நடப்ப அச்சு மத்த போல் திருப்பு ஜில்லு.
அண்ணன் நட நடப்பேன், அச்சு மட்டம் போல் இருப்பேன், அச்சு மட்டம் போல் இருப்பேன். சின்ன நட நடப்பேன், பெண்டுகளா சீனி மட்டம் போல் இருப்பேன். ராஜா
ராஜா யார் அந்த ராஜா?
ராஜா
யாரடி அந்த ராஜா எங்களுக்கு தெரியாம?
துற ராஜா வருவாகன்னு
ஏய் ஏய்
ஏன் ஏ ராஜா வருவாகன்னு ரோஜா பூ வாங்கி வச்சேன்.
ராஜா மருமகன்னு ரோஜா பூ வாங்கி வச்சேன்.
ரோஜா பூ வாடி இருக்கு பெண்டுகளா துற ராஜ காணலையே.
என்னடி சொல்ற?
மாமா
யாரு?
மாமா
எந்த மாமா?
விநாயகமூர்த்தி மண் கொண்டார் மாமா.
ஏய் வாடி வாடி, ஒரு கிலோமீட்டர் வாடி.
ஏய்
என்ன
எடுவட்டோட என்னடி விட்டுற அங்கே போய்?
என்னவா?
ஏன் என்னவா
அவர் வாசிக்கிட்டு இருக்க, அவர் போய் என்னடி விட்டுற?
வாசிக்கிறதுக்கு தான் அவருக்கு தூண்டி விடுறேன்.
அண்ணே
அவர் மூடு அவுட் ஆகுதுல்ல,
மூடு
அவுட் ஆகுதான்.
என்னைக்கு ஆன ஆனிச்சு இன்னைக்கு அவுட் ஆகிறதுக்கு. மாமா வருவாகன்னு மல்லாந்து படுத்திருந்தேன்,
மாமா மருமகனு மல்லாக்க படுத்திருந்தேன்.
மல்லாந்து படுத்திருந்தேன். மாமாவை மாடு மிதிச்சிருச்சு, மாங்காயில மாடு மிதிச்சிருச்சு.
எதுலடி?
ஐத்தான்
யார் அந்த ஐத்தான்?
மருங்காபுரி ஐத்தான் ஐத்த வருவாகன்னு அகலமாக படுத்திருந்தேன்.
ஐத்தா மருமகனு அகலமாக படுத்திருந்தேன்.
என்னவா?
ஐயோ கூசுது
என்னடி ஆச்சு? கண்ணெல்லாம் அப்படி நட்டுக்கிருச்சு.
கூசுது.
ஏன் கூசுது?
புதுசுல ப்ரெஸ் பீஸ், இன்னும் கைப்படாத ரோஜா.
ஆ? ஆ? கை மட்டும் படல.
ஆமாம், மற்றதெல்லாம் போட்டு உழப்பிட்டாங்க. முகர கடையை பாரு. அகலம படுத்திருந்தே ஐத்தானு ஆடு கடிச்சிருச்சு, ஐட்டத்தில் ஆடு கடிச்சிருச்சு.
எதுலடி?
அண்ணன் நட நடப்பேன் அச்சு மட்டம் போல் இருப்பேன், அச்சு மட்டம் போல் இருப்பேன், சின்ன நட நடப்பேன் பெண்டுகளா சீனி மட்டம் போல் இருப்பேன். உன்னை இந்த வேலை பார்க்க கூடாதுன்னு நூறு தரம் சொல்லிருக்கேன். நான் என்ன தில்லானா மோனாம்படா?
ஏண்டி
மூணு ஆறு ஒம்போதுன்னு பெருக்கிறாங்க தீர்மானம்.
நான் கேட்கிறேன், இந்த பரதநாட்டியம் எங்கே கத்துக்கிட்ட?
என்ன
கலைக்காவேரியிலையா, திருச்சியில?
இது கொலக்காவேரியில் கற்றுக்கிட்டது. அது சரி, ஆ
ஏ என்னடி இப்படி வந்த? உங்களை பார்த்தா சந்தோஷமா இருக்கு, மனசுக்கு மகிழ்ச்சியா இருக்குன்னு சொல்லிட்டேன்.
இருக்கட்டும் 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 இருக்கட்டும்.
ஆ
அது அது நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா அப்படித்தான் இருக்கணும்.
அதுக்காண்டி இப்படியா கொடுமை?
என்ன செய்யறது கிடையாது, அப்படித்தான் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு உடம்பு அந்த மாதிரி பித்த உடம்பு போல இருக்கு.
முன்னாடி உட்காந்து.
ஆமாம், அதெல்லாம் நம்ம கண்டுக்கிறப்படாது.
ஆமா ஆமா, உள்ளபடியே உங்களை பார்த்தா மனசுக்கு சந்தோஷமா இருக்குங்க.
சந்தோஷமா இருக்குல்ல, சந்தோஷம்தான்.
ஆ நாங்க இது நானு உண்மையிலே சொல்றேன், தமிழ்நாட்டில் பிறந்த பிள்ளைகளுக்கு இந்த மாதிரிலாம் ஒரு சேலை கட்ட தெரியாது.
ஆ அதுக்கு என்ன பண்ணுறது, கலாச்சார சீரழிவு.
எப்படி
புறம் சுடி மிடி கடின்னு போட்டுக்கிட்டு தெரியுது பக்கி.
போட்டுக்கட்ட அவங்க வீட்டு காசு யார் வேண்டாம்னா?
நம்ம என்ன நம்ம செய்ய போகிறோம், பாவம் போட்டு போகிறா.
ஆமா, இதுல பொம்பளை பிள்ளைய ஜீன்ஸ் பேண்ட் போடுறது பார்த்துருக்கீங்களா?
ம் கன்றாவி இது ஆம்பளையெல்லாம் பொம்பளையெல்லாம்னு அடையாளமே தெரியல.
அட அவங்க வீட்டு காசு அவங்க போட்டுக்கிறான், நமக்கு தேவையா?
நமக்கு தானே தேவை தான். நம்ம என்னது
இந்த மாதிரி ஒரு கூட்டத்தில் ஆத்திர அவசரத்துக்கு என்ன பண்ணுங்க?
ஆத்திர விஷயத்துக்கு வந்து
அது அவங்க வீட்டு காசு அவங்க கொடுக்குறான், நமக்கு தேவையில்லை. எந்த பிள்ளையாச்சும் பாவாடை தாவணி கட்டுதா?
பாவாடை தானெலாம் காணாமல் போச்சான்.
பாருங்க, நீங்க ஒரு வெளிநாட்டுக்கார பிள்ளை எவ்வளவு அழகா சேலை கட்டியிருக்கீங்க.
யாரு?
நீங்க
ஏ லூசு பக்கி, நான் வெளிநாடுல லோக்கல் தான்.
பொய்யெல்லாம் சொல்லாதீங்க. நம்ம ஊர்ல இந்த கலர்ல ஏது பெண்கள்?
உங்கள் அப்பா இந்த அண்ணானே, நான் காரைக்குடி செட்டிநாட்டுக்காரப்பில்ல.
சும்மா இருங்க. ஆமா, உங்களை பெத்தாங்களா செஞ்சாங்களா?
செஞ்சு தான் பெத்தாங்க, செய்வனை செஞ்சு
என்ன செஞ்சு? ஏன் எங்க போய் எவ்வளவு வாங்குறாங்க?
மூணாறில் முந்நூற்றம்பது ரூபா. ஏய் லூசு பக்கி, கல்யாணம் செஞ்சு தான் பெத்தாங்க.
அதே எவ்வளவு கடுப்பா சொல்றீங்க?
அப்புறம் ஏட்டிக்கு புட்டிக்கு முந்தா பேசுனா அப்புறம் எரிச்ச வருமா இல்லையா?
கோபத்திலே முகம் கலையா தாங்க இருக்கு. ஏங்க தண்ணி குடிச்சா அந்த தொண்டையில இறங்குறது தெரியும் போல இருக்கே, ஆள் அந்த கலர் இருக்கியா?
என்ன கொஞ்ச நேரம் கழிச்சு பாரு, கீழே இறங்குறதுன்னு தெரியும் சட சடனு.
நானும் பாக்குறேன், வந்ததுல இருந்து கோபமாவே பேசுறிய.
அப்புறம் ஏட்டிக்கு புட்டியாக பேசுனா அப்புறம் எரிச்சா இருக்குமாமா பார்த்து.
கோபத்திலே முகம் கலையா தாங்க இருக்கு. ஏங்க நான் எத்தனை பெண்கள்லாம் பார்த்திருக்கேன்.
என்ன தெரியும் நீ கொல்ல பொம்பளை பார்த்துருக்கீன்னு.
அப்படி சொன்னா அதுக்கு அர்த்தம் வேறங்க.
அட ரோட்டில் போகல வரல பார்க்கறது இல்லையா?
அப்படி எத்தனை பெண்களை பார்த்துருந்தாலும் இந்த ஊர்ல தான், இந்த மேடையில தான், நம்ம கண்ணந்தங்குடி மேடையில தான் இப்போ தாங்க இப்படி பார்க்குறேன்.
எப்படி
நெஞ்செல்லாம் மயிர் முளைச்ச பொம்பளைய.
எனக்கு தெரியும், நீ அஞ்சு மாடிக்கு என்னை தூக்கும்போதே அங்கேருந்து தள்ளி விடுவேன்னு. உனக்கு இன்னும் உலக அனுபவம் பத்தலை.
அப்படின்னா
ரோமக்கட்டை அதிகமாக இருக்க பெண்கள்கிட்ட தான் உணர்ச்சி அதிகமாக இருக்குமா?
ஓஹோ,
ரோமக்கட்டா காமக்கட்டான்னா
பெண்ணுக்கு முடி அதிகமா இருந்தா உணர்ச்சி அதிகமா இருக்குமா?
ஏன் உட்காந்து எடுக்க போறியா?
மாட்டேன்னு சொல்ல போறேன், விடியலுக்குள்ள எடுத்துட மாட்டேன்.
முடிகிற வரைக்கும்னா ஒன்றா பல்லு கடிச்சு பிடுங்கயோ.
அவ்வளவா இருக்கு.
இங்கே யாரு?
ஆக மொத்தம் உங்களை எல்லாம் எவன் ஒருத்தன் தொட்டு தாலி கட்டுறானோ கூடிய சீக்கிரம் அவங்க எல்லாம் கரண்டக்கால் எடுத்து சாக வேண்டியதான்.
ம் சாகட்டும், செய்ய முடியாத நாய் என்ன மசத்துக்கு வரேன் அவன் செருப்பு கொண்டு அடிக்காம. கேட்டால் எனக்கு அத்தனை டிசைன் தெரியும், இத்தனை டிசைன் தெரியும், அறுபத்தி நாலு டைப்பில் பிடுங்கி பிடுவேன், நக்கி பிடுவேன். முண்டப்பயலு வந்து வந்து தண்ணியை போட்டு குப்புறப்படுத்துக்கிறாங்க. நானும் எத்தனை நாளைக்கு தான் பொறுமையாக இருப்பேன்? நானும் ஒரு பெண் தானே, எனக்கு அந்த ஆசை பாசை இருக்காதா? எப்போ கேட்டாலும் நாளைக்கு பார்க்கலாம் நாளைக்கு பார்க்கலாம்னு சொல்கிறேன். நாமுழுதாப்ப நானும் பொறுக்க மாட்டாமல் வீட்லேயும் சொல்ல முடியாமல் வெளியும் சொல்ல முடியாமல் தினம் ராத்திரி ஒரு மணிக்கு ஒரு மணிக்கெல்லாம் கிணத்தடியில் போய் தண்ணியை இறைச்சி இறைச்சி என் தலையில் ஊற்றி கிணறே வத்தி போச்சு.
இப்ப அந்த தண்ணியும் கிடைக்கல.
தண்ணியும் இல்லை, ஒரு சு சும்மா இருந்துக்கா.
சரி, சரி, கோபக்கார பிள்ளையா இருக்கீங்களே. ஏங்க இவ்வளவு வேதனைகளை சோகங்களை துக்கங்களை எல்லாத்தையும் மனசுல போட்டு மறைச்சிக்கிட்டு தான் வெளியில வந்து சிரிச்சு சிரிச்சு பேசுறீங்களா?
என்ன? ம் ஆமா கோபால்,
போட்டு நடிப்பா ரொம்ப முடியலையே.
நம்பித்தான் ஆகணும் கோபால்.
குள்ள அழுகிறேன்.
வெளியே சிறைக்கு சிரி சிரிக்கிறேன் சிரிக்கிறேன் சிரிப்பு வல்லே.
ஏய் ஏய், நீங்க எப்ப எப்படி நடிப்பான்னு எனக்கு தெரியும். நாடக உலக செவாலியர், சகலகலா வல்லவர், தமிழக அரசின் கலை சுடர்மணி விருது வாங்கினவர், பல பட்டங்களுக்கு சொந்தக்காரர். ஜோரா தான் கைதட்டு கொடுக்க சொல்றேன்.
ஏன் அவங்கள போட்டு துன்பப்படுத்துகிற பாவம் பனி நேரத்தில்.
இல்லை இல்லை இல்லை, உண்மையிலே பாராட்ட பாராட்ட வேண்டிய ஆள், தகுதியான ஆள் தான் அதுக்கு. நீங்க தாகப்பட்ட நெஞ்சுக்குள்ள
ம் ஏகப்பட்ட சந்தோஷம்,
உண்மை சொல்லு பெண்ணே என்ன,
என்ன செய்ய உத்தேசம்,
வார்த்தை ஒண்ணு வாய் வரைக்கும்
வந்து வந்து போவதென்ன,
உன் பாதம் போகும் பாத நானும் போக வந்தேனே,
உம்மேலே ஆசைப்பட்டு ஏங்கி ஏங்கி நின்னேனே.
நான் கொடுக்க அவன் குடிக்க அந்த நேரம் தேகம் சூடு ஏற.
முடக்கு முடக்குன்னு விளக்கு வச்சுன்னு கொஞ்சம் வெளிச்சமாக இருக்கட்டும் தான் தடுமாறுறாங்கல்ல.
ஏ நிப்பாட்டி விளக்கு எதுக்கடி வைக்கிறேன்? உள்ளபடியே சொல்றேன், உங்க கதையை கேட்டா மனசுக்கு ரொம்ப க கஷ்டமா இருக்கு. ஒரு சந்தேகம், கோவில்ல உள்ள அம்மன் சிலை மாதிரியே இருக்கிய, இவ்வளவு அழகா இருக்கு, உங்களை பக்கத்துல வச்சுக்கிட்டா நம்மள தண்ணியை போட்டு படுத்துறாங்க
ம் ம் நான் சில மாதிரி இருந்து என்ன பண்ண, மணியாற்ற பூசாரி ஒழுங்கா ஆட்டணும்ல.
ஏண்டி?
அவர் மணியை கையில் பிடிச்சிட்டு மணி மணின்னு படுத்துக்கிட்டாருன்னா மசுரா வழங்கு. மணியில் நாக்கு வேற இல்லை தெரியுமா?
அப்புறம் நாக்கு இல்லாம எப்படி சத்தம் வர்றதுல?
நானும் நாக்கு போடுறான் நாக்கு போடுறாங்கிற மாட்டேங்கிறேன். நாக்கு போட்டால் சலப் சலப்புன்னு சத்தம் வந்துடுமா, பிள்ளைய பொங்கச்சோறு வாங்க வந்துடுவாங்களாம். நாக்கே போடாமல் அடிக்கிறார் தெரியுமா?
உள்ளபடியே உங்க கதையை கேட்டா மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. நானும் அக்கா அங்க கூட பிறந்தவன் தான்.
உனக்கு தான் அந்த கஷ்டம் தெரியும்.
உங்க கஷ்டம் என்னன்னு இப்ப எனக்கு தெரியுது.
ஆ
ஒரு காதரிச்சா கோழி அறகு வச்சு சொரியலாம், உங்க ஒரு மூக்கரிச்சா விரலை வச்சு சொரியலாம்.
வாஸ்தவம் தான், உண்மைதான்.
உங்க கஷ்டம் என்னன்னு எனக்கு தெரியுதுங்க.
ஓ
நானும் அக்கா தங்கச்சியோட பிறந்தவன் தான். ஒரு காதரிச்சா கோழி அறகு வச்சு சொரியலாம், அதே ஒரு மூக்கரிச்சா விரலை வச்சு கூட சொரிஞ்சிடலாம். ஆ, உங்க கஷ்டம் என்னன்னு எனக்கு தெரியுதுங்க. நானும் அக்கா தங்கச்சியோட
நீ மூடுப்பா, நீ அக்கா தங்கச்சியோட பொழந்த உழப்பு போதும். நான் ஏதோ பரிதாபப்பட்டு சொல்கிறான்னு பார்க்குறேன், இவன் நக்கல் மீறி பண்ணுறான் பற்றியெல்லாம். காது அரைச்சா கோழி அறை விட்டு குடையவா, மூக்கரைச்சா விரல விட்டு சொரியவா. அப்போ இது ஏ பழைய கட்டை விளக்கமான அடுத்து வந்து ஒற்றை அடிச்சு விடு முகர கட்டை.
இங்க வாங்க, கோவம் இருக்கிற இடத்துல குணம் இருக்கும்பாங்க. இவ்வளவு அழகா இருக்க நீங்க தனியா வந்திருக்கியா, அது என்ன தைரியத்துல வந்தியா?
தனியாக ஒன்றும் வரல, நாங்கள் குரூப்போட தான் வந்தோம்.
உங்க குரூப்பை காண
கூப்பிட அந்த நாடக கோஷ்டியை. அடியே
அடி ஆத்தி எம்புடுக்குடி உனக்கு?
வாம்புடுக்கா.
ஆஹா, எம்புட்டு
ஆஹா வாங்கடி.
அழகுடி. அடியே
என்னங்கடி நல்லா இருக்கீங்களாடி?
ஏண்டி நாங்கெல்லாம் நல்லா இருக்கோம், என்ன நீ இன்ன வரைக்கும் பக்கம் மேலத்துக்கிட்ட நொறுக்கி எடுத்துட்டு இருக்க?
ஏங்கடி என்னங்கடி நல்லா இருக்குங்களாங்கடி?
என்னடி எல்லாத்தையும் நான் வாயில போடின்னு பேசிட்டு இருக்க?
அட ரெண்டு பேரும் இருந்தால் இப்போ பன்மையில் பேசணும் இல்லைங்கடி.
அதெல்லாம் இருக்கட்டி, நீ ரொம்ப அழகா இருக்க.
ம் ம் சோர்வெல்லாம் இல்லை, நல்லா தான் இருக்கேன்.
ஏன் முகம் இன்னைக்கு சோர்வா இல்லாம?
எங்கேயோ காட்டுக்கு போகிறீங்களாமே.
ஆமா, நாங்க பெண்களா சேர்ந்து காட்டுக்கு போறோம்.
ஏய் ப்ளீஸ்ப்பா, என்னையும் கூப்பிட்டு போங்கப்பா.
ஏய், பெண்களா சேர்ந்து போறோம்னு சொன்னா அங்க நீ எதுக்குடி வர?
அப்போ நான் என்னடி ரெண்டு கட்டானா நான்?
ஐயோ, நான் அதை சொல்லுவேன் அடி, வள்ளியம்மா வருவாங்க, வந்ததும் திணைக்காவலுக்கு போகணும்.
ம் அது இல்லைப்பா, நான் தெனக்காட்டுக்கு இது வரைக்கும் பார்த்ததே இல்லை.
ஏய், பொய் சொல்லாத,
நான் போனது பூராமே ஆரஸ்பதி காடு, கருவைக்காடு, முந்திரி காடு.
மறக்க மாட்டியடியாதா நீனு?
போய் புண்ணியம்.
வா
தொர்ராஜன் எனக்கு தெரியுது, எதையும் மறக்கிறது இல்ல.
புண்ணிய.
வாடகை கொடுக்க முடியாமல் போகிறோம்னு சொன்னால் நக்கல்.
சரி சரி சரி, முழுங்கிரு முழுங்கிரு.
அம்மா வர்றாங்க.
அம்மா
மம்மி
வணக்கம்மா.
வாங்கம்மா, வணக்கம்மா. தீர்க்க சுமங்கலியா இருக்கணும் ரெண்டு பேருமே.
நன்றி நன்றி.
அம்மா எதுக்காக என்னை கூப்பிட்டீங்க, என்ன விஷயம்?
அப்பா கண்ணுங்கிறதுமா காவலுக்கு போக சொல்லியிருக்காரு.
அம்மா காவலுக்கு போகணும்னு சொன்னாரு, நானும் அந்த விஷயம் மறந்துட்டேன்.
ஆ ஓ ஆஹா
இப்ப நீங்க தான் ஞாபகப்படுத்துறீங்க. காவலுக்கு காவலுக்கு போறதா அப்பா யாரும் ரெண்டு மூணு பேரை அனுப்பி வைக்கிறேன், தோழி பொண்ணுங்களை கூட்டிகிட்டு காவலுக்கு போகணும்னு அப்பா சொன்னாங்க.
ஆ அம்மா, நாங்க ரெண்டு பேரும் உயிர் தோழி, இன்னொருத்தி வெனக்கி தோழி வந்திருக்கா, ஹரிக்குட்டி.
ரெண்டு பேர் இருக்கீங்க, அது யார் இன்னொருத்தி? அது யார்? அது என்ன வரைக்கும் பார்த்ததே இல்லையே.
ஐயய்ய, அவளை பார்க்கணும்னு நினைக்காதீங்கம்மா, ரொம்ப அழகு, பேரழகி.
அழகான பெண்ணா?
எங்க ரெண்டு பேரையும் தோழி வேணான்றுவீங்க அவளை பார்த்தா.
என்ன பிள்ளை சொன்னா உடனே அவளை பார்க்கணும்ல ஆசையா.
இப்ப வருவா பாருங்க.
எங்க ஆளை காணோமே. அடியே, ஏய்
அடி
அம்மா
ஏய்
அம்மா
ஏய்
அம்மா
ஏய்,
ஏ சீனு
என்ன அஞ்சய்?
மாடு வந்துருச்சுங்க.
இந்த வந்துட்டேன் அஞ்சய்.
எங்க போனா?
ஐயோ
வாங்க வாங்க. அப்பா அப்பா
என்னடி என்ன ஒரே அசதியா இருக்கு? என்ன என்னடி?
அம்மா, நான் இந்த அந்த அண்ணன் ஷால் விடுறாங்களா அண்ணன்?
வா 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 வாங்க, போட்டுட்டு போங்க வாங்க.
அவங்க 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 அம்மா உள்ள வந்து
சரி, போ போட்டுருங்க போட்டுருங்க.
வள்ளியாக நடித்து கொண்டிருக்கும் லட்சுமி அவர்களுக்கு ஆடை அணிவித்து கௌரவப்படுத்துகிறார்கள். டான்ஸாக நடித்துக் கொண்டிருக்கும் வா விஜய் அவர்களுக்கும் மற்றும் ரஞ்சிதமே ரஞ்சிதமே ரஞ்சிதம் அவர்களுக்கும் ஆடை அணிக்கின்றார்கள். பாப்பா
நகைச்சுவை நடிகராக நடித்து நம்ம எல்லாம் மகிழ்ந்து கொண்டிருக்கும் நாடக உலக செவாலியர் அன்பு சகோதரர் RP HARIHARAN அவர்களுக்கு பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது.
ஆடை அணிவித்து கௌரவப்படுத்திய அன்னார் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்வோம். நன்றி நன்றி வணக்கம்.
ஏண்டி அப்பா காட்டு காவலுக்கு போகணும்னு சொல்றாங்க.
அம்மா, அது
அப்பா சொன்னதுக்கு நீ என்னடி வந்து என்னடி பண்ணிக்கிட்டு இருக்க?
அது நான் உங்களை பார்த்தேன்னு ஆர்வத்தில் நீங்களா நான் தான், நீங்களா நான் தானா?
ஆ நான் தான், நீனா நான் தான். ஆ ஆ
அந்த டொம் அடிக்கிற பசங்க நம்மளை ரூட்டை மாற்றி விட்டாங்க.
அது என்னடி டொம் எடுக்கிற பசங்க?
டக்கு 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 டக்குன்னு அடிச்சா.
எப்பா அப்பா அப்பா
ஆப்பா
சொன்னார், அவ்வளோதான்.
டேய் சங்குதி மணியண்டா, நம்ம போகிறது என்ன சின்ன காரியமா?
ஆ இல்லடி பெரிய காரியம்.
அதுக்கு தான் வந்திருக்காங்க.
ஐயா இல்ல இல்ல
டேய் சங்குதி மணியண்டா.
பெரிய விஷயம்னு சொல்ல வந்தனால அப்படி வாய் தவறி வந்துருச்சு.
ஆமாம்மா.
சரி அதெல்லாம் இருக்கட்டும். அப்பா பார்த்தீங்களா?
இல்லைம்மா, போன மாதம் வந்தாப்புல, இந்த மாதம் வரல.
என்னடி ஆ ஏன் இந்த மாசம் வரல எங்கப்பா?
மாத்திரை வாங்க காசு இல்லையா?
அது மாத்திரையா? என்ன மாத்திரை? என்ன மாத்திரைன்னு எல்லாம் சிரிக்கிறாங்களே எதுக்கு?
ப்ரெஷர் மாத்திரை எல்லாமே மாத்திரை போட்டு அடிக்கிற ஐட்டம் தான் இருக்கும். இது இப்போ இது ப்ரெஷர் மாத்திரை சுகர் மாத்திரை போடாத ஆள் யார் இருக்காப்பா?
ஓ அப்படி சொல்ல. ஆமாம் வயசாகி போச்சு எங்க அப்பா, உடம்பு முடியல. ஆமா எங்கப்பா கண்ணும் கருத்துமா காவல் பார்க்க சொல்லியிருக்காரே தெரியுமா?
வயசாகிட்டா அப்புறம் மாத்திரை போட்டுதான், வேறு வழி இல்லை. ஆனால் ஒன்று, ஆமாம் ஆமாம்,
இதேடி ப்ரெஷர் மாத்திரையில குதிரை படம்லாமா போட்டிருக்கோம்.
அது அந்த ப்ரெஷர் மாத்திரை ம் ப்ரெஸ்ஸிங் ஓவராக கொடுக்குறது.
சரி அதெல்லாம் இருக்கட்டும். அப்பா பார்த்தீங்கல்ல, அப்பா அக்கா
ஆனால் இருந்தாலும் என்னை காட்டி கொடுக்குறதுலே வந்துருக்காங்க.
கண்ணு கருத்துமா காவலுக்கு போகணும்னு சொல்லியிருக்காங்க. ஆனா வந்தோடனே காவல் பார்த்தா நல்லா இருக்குமா?
நல்லா இருக்காதம்மா.
ஆ
தூமியை குடிக்கி உனக்கு முகர் நாம் சொல்லிக்கிட்டே இருக்க ஒரு அளவு தான். நம் என் பொறுமைக்கு ஒரு அளவு இருக்குது. மூஞ்சில் வச்சு தேய்க்க சொல்லி அவளை.
எனக்கு நான் தான் கிடைச்சேனா உனக்கு?
நீ தேடி போய்
இதெல்லாம் கொண்டு அந்த மூஞ்சில வச்சு தேய்க்கவா? இதோட தன்மை என்ன?
ஐயோ,
விளையாட்டுக்காரன் வச்சுருக்கியா நீ? நீங்க வாங்க.
இந்த இடத்த பார்த்தா என் மனசு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அடிக்காதீங்க அடிக்காதீங்க. சொன்னா ரெண்டு போடணும் டப்புன்னு, அது கூடவா தெரியாது? நான் சுக்கா சொல்றேன்ல, அடிக்காதீங்க, கழுத்தா மட்டும் அடிக்காதீங்க. இன்னும் டப்புன்னு போடணும், அதோட அப்புறம் போத தெளிஞ்சுக்கிறேன். இந்த நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு என்ன ஆட்டம் போடுற நீ?
இந்த
ரொம்ப பழைய சரக்காக இருக்கும் கூட. செவுரு முட்டி சரக்கு, சரக்குல நிறைய இருக்கு. ஆ, நீங்க சொல்லு.
என்னடி செவுரு முடி சரக்கு?
செவுரு முட்டி சரக்குனா
இந்த இடத்த பார்த்தா எல்லாரும் மனசு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆமாமா.
மத்த மனசு பிறகு விஷயத்தை சொல்லுவோம், மத்தாக்களை அப்புறம் வச்சுக்கலாம். போவோமா?
கிளம்பு கிளம்பு கிளம்பு, எல்லாம் எல்லாம் கிளம்பு கிளம்பு கிளம்பு.
அடியா தடிதான். யாரு?
ஏய், என்ன மாமா
அடியா தாடி இள மனசு நெருக்க கட்டி பறக்குது சரிதானா? அடியம்மாடி ஒரு அல வந்து மனசுல அடிக்குது அதுதானா?
உயிரோடு ஒரு கோடி ஆனந்தம்,
உறவாடும் இவள் மேகம் ஆக யாரோ காரணம்.
ஆ
அடியா தாடி இள மனசு நெருக்க கட்டி பறக்குது சரிதானா?
மடி
மேலே போகும் மேகம் எல்லாம்
கட்டுப்பட்டு ஆடாதோ,
உன்னை பார்த்து அலைகள் எல்லாம்
மெட்டு கட்டி பாடாதோ,
இப்படி நானதில்லை,
புத்தி மாறி போனதில்லை,
முன்ன பின்ன நேர்ந்ததில்லை,
மூக்கு நுனி வேத்ததில்லை,
கண்ணை பொண்ணு கண்ணுக்குள்ள கத்தி சண்டை கண்டாயோ, படபடக்கோ நெஞ்சுக்குள்ள
பட்டாம்பூச்சி பார்த்தாயோ,
கேட்டாயோ. லலலலலா, லலலலலலலலலா, லலலலலா, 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 லலலலலலலலலலலலலலலலா.
தாகப்பட்ட நெஞ்சைக்குள்ளே
ஏகப்பட்ட சந்தோஷம்,
உண்மை சொல்லு பொன்னே, என்ன என்ன
என்ன செய்ய உத்தேசம்,
வார்த்தை ஒண்ணு வாய் வரைக்கும்
வந்து வந்து போவதென்ன,
கட்டு மரம் பூ பூக்க
ஆசைப்பட்டு ஆனதென்ன,
கட்டு தறி கால நானே
கண்ணு குட்டியானேனே,
தொட்டு தொட்டு தென்றல் பேச
தூக்கம் கெட்டு போனேனே.
சொல் பொன்மானே அடியாத்தானி இள மனசொன்னு ரெக்க கட்டி பறக்குது சரிதானா?
பறக்குது சரிதானா?
அடியம்மாடி ஒரு ஆள வந்து மனசுல அடிக்குது அதுதானா?
உயிரோடு ஒரு கோடி ஆனந்தம்.
உறவாடும்
இவள் வேகம் ஆக யாரோ காரணம். அடியாத்தாடி இள மனசொன்னு ரெக்க கட்டி பறக்குது சரிதானா? அடியம்மாடி அப்படிலாம் இடத்த பத்தி வரைஞ்சா எவ்வளவு அழகா இருக்கும்.
ஏய் ஏய் எரும மாடு,
ஏய் ஏய் எந்திரி, ஏய் ஏய் எந்திரி, எந்திரி மேல எந்திரி, அடி எந்திரி.
அத ரெண்டு பேரை பார்த்துட்டு இருக்க.
உன்னை பிடிச்ச கராமலாம் தொலைஞ்சு.
சரி.
சப்பா இப்போ தாண்டா சாமி விசுக்குன்னு எனக்கு ஒரு பாரமே குறைஞ்சது மாதிரி.
ஆ
ஏ விசி,
என்னடி உடனே விச்சியா போட்டுக்கிட்டு பண்ணுவ? என்னடி என்னடி?
ஏய் போயிட்டு அப்போ.
ஏய் உனக்கு தான் எதுவும் இல்ல, உதுத்துட்ட என்ன எதுக்கு அங்க போ?
ஏ பஸ் ஸ்டாண்டில் பத்து ரூபா கேட்பாங்க, இங்கே ஃப்ரீ.
எதுக்கு இதுலயா? ஏண்டி
சரி அம்மா எங்கே அந்த பக்கம் போயிட்டாங்களா?
ஏய்
ஆளை காணாமேன்னு கேட்டேன்.
கொன்றுங்க மாங்கறேன் நானு.
என்னம்மா ஆளை காணாமல் கேட்டது ஒரு குத்தமா?
பறவைலாம் வந்துருச்சு.
ஆமாம்.
ஒரே விரட்ட விரட்டிடுவோம். ஆளோளமும் ஆளோளமும் ஆளோளம் சாலோளமே சின்ன சிறு சிட்டிகளா செம்பருந்து கூட்டங்கள்.
இன்னைக்கு ஒரு முடிவோட வந்திருக்கா.
நல்லா இருக்கு வாயாலோ, நல்லா இருக்கு வாயாலோ, நல்லா இருக்கு ஆயாலோ, நல்லா இருக்கு வாயாலோ, நல்லா இருக்கு ஆயாலோ, நல்லா இருக்கு.
என்னடி ஏய் அடி என்னடி பண்ற?
இந்த கவனம் எதுக்குமா வச்சிருக்கீங்க?
இது உனக்கு கொஞ்சம் கூட வெக்கம்ங்கிறதே இருக்காது.
ம்,
என்னடி இது?
இது என்ன
இது என்ன?
இது என்னன்னு தெரியாம தான் இவ்வளோ காலம் குடும்பம் நடத்திருக்கீங்க.
நான் அதை கேட்கலடி, கீழே குனிஞ்சு பாருடி.
அதை கேட்டாலும்
பாரு. ஆமா, உடனே இத பாப்பிய.
ஏய்
ஏய்
உனக்கு கீழே குனிஞ்சு பாருன்னா எல்லாரையும் மாதிரி வேற
எனக்கு நானேவா பார்க்கறது.
பார்த்து தொலை.
வாய்ப்பு இல்லை, வேற வாய்ப்பு இல்லை.
நாலு பேர் இருக்க ஆளுக்கு ஒரு வேலையை பார்க்கப்படாதா?
ஏய் உனக்கு கீழே பாரு.
ஆ,
ஆமா
ம் ம் எதை மூடணுமோ அதை மூடலை,
முகத்தை தான் மூடணும்.
வேற ஆ என்ன சொல்லுவாங்க?
நாளைக்கு பார்க்குற என்ன சொல்லுவாங்க? என் மூஞ்சில முழிக்காத அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
ஆ ஆமா ஆ
முகத்தை மூடிட்டோம்னா இது தெரிஞ்சாலும் யாருன்னு அடையாளம் தெரியாது பாருங்க. நம்ம என்ன நம்பர் பிளேட்டாக தொங்க விட்ருக்கோம்? டிஎன் ஐம்பத்தஞ்சு டிஎன் அறுபத்தி மூணு.
ஆ.
நீ அதை செஞ்சாலும் செய்வ, நீ உள்ள போய் ஒழுங்கன்னு காவல் பார்க்கணும்.
ம் சரி,
அப்புறம் என்ன
நான் வாரேன். நான் போய் ஆம்பளை இருந்தால் கூட்டியாரேன்.
ஏன் ஆம்பளை இல்லாம காவல் பார்க்க மாட்டியா?
தாடி
ஆ
தடி
நம்மளால் அது ஒன்று மட்டும்.
பழைய பேப்பர், பழைய நோட்டுகள், பழைய புஸ்தகங்கள், இது மாதிரி உங்க வீட்டுல வேஸ்டா இருக்கக்கூடிய
ஏ யாரா இந்த வண்டி எடுத்தாங்கிட்ட போனால் நாடகம் நடக்குது, இங்கே கொண்டாந்துக்கிட்டு
இருக்கு இருக்கு, வாங்க வாங்க. இருக்கு வாங்க.
பழைய துணிமையா?
ஓடாத சைக்கிள்,
ஏ ஓடும்டா, ஓடாது நீ அவன் சொன்ன.
இந்த வீடுதான்.
இது மாதிரி உங்க வீட்டுல இருக்கக்கூடிய பழைய இரும்பு பொருட்கள்.
ஏ நான் பழைய இரும்பு கே அட ஐநூறுரூவா தர்றேன், வண்டி எடுத்துட்டு போடா.
பழைய பொருளா எங்க எங்கே பழைய பொருள் இருக்கு.
அது என்னடி நீ சேலையை தூக்கி ஆடவும் பழைய ஜாமான் வியாபாரம்லாம் வர்றாங்க.
ஜாமியான் பழசுன்னு தெரிஞ்சிருக்கு. அப்பவும் பழைய ஜாமானை தான் தேடி வர்றேன். புது ஜாமானை எவனா தேடுறானா பத்தியா?
அதுதான் வீட்டில் இடத்த அடைச்சிக்கிட்டு கிடக்குன்னு
ம் ம்
பாடி எங்கிட்டு
எத்தனை தரம் பண்ணாலும் அதாண்டி.
நான் போய் ஆம்பளை ஆள் கூட்டியாரேன்.
ஏய் இந்தாடி, உண்மையிலே சொல்றேன், உன் கஷ்டம் என்னன்னு எனக்கு தாண்டி தெரியும்.
அம்மாடி, ஒருத்தி போதும்.
ஆளோளமும் ஆளோளமும் ஆளோளம் சாலோளமே
ஆலோலம் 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 சோ ஆலோலமே.
சின்னஞ்சிறு சிட்டிகளா செம்பருந்து கூட்டங்களா வட்டமிடும் பறவைகளா திரைக்கதிரை கொய்விகளா ஆளோளமும் ஆளோளமும் ஆளோளம் சோலோளமே சோலோளமே சோ. ஒரு புறம் கூட போற மாதிரி தெரியல.
போகாதுமா, எப்படிமா போகும்?
ஆமா, ஆளுக்கு ஒரு பக்கமா காவல் பார்ப்போம்.
பாப்போம், வரட்டும்.
தவம் நிகழ்ந்த ஞானிகள் வரக்கூடிய இடம். அப்படி யாரா இருந்தா என்னைய கூப்பிடுங்க, வேற இருந்தா நீங்களே பாத்துக்கோங்க.
ஆஹா, பாக்குறோம்.
போலாமா? சோ.
சோ.